வேலை இல்லை என்றால் ஊதியம் இல்லை என்ற முறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த ஊழியருக்கு பொருந்தாது. உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகத்தை இயக்கும் இயந்திரமாக செயல்படுபவர்கள் ஒவ்வொரு நிறுவனத்திலும் பணிபுரியும் ஊழியர்கள் என்றால் அது மிகையாகாது. ஆம், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் செயல்பாடுகளை இயக்கும் திறன் அவ்வகை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களை சார்ந்தே அமைகிறது. இவ்வாறு ஒவ்வொரு ஊழியரும் அவர்கள் பணிபுரியும் நிறுவனங்களின் தூண்களாக செயல்படும் திறன் கொண்டவர்களாக உள்ளனர். இத்தகைய பணியாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான துறை சார்ந்த பதவி உயர்வுகள், சம்பள உயர்வு போன்ற வகையில் சில சமயம் அவர்களின் உயர் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் இடர்பாடுகள் ஏற்பட்டு அவ்வூழியர்கள் இன்னல்களுக்குள் தள்ளப்பட்டு விடுவதுண்டு. இத்தகைய வகையில் பணி நியமன அலுவலரின் அஜாக்கிரதையால் ஊதிய இழப்பு சம்பந்தமான வழக்கு ஒன்றில் உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழங்கிய ஓர் அதிரடி உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மார்க்கண்டன் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் 1983 வாக்கில் கிராம தலையாரி பணிக்கு சேர்ந்து பணியாற்றி வந்ததாகவும், இத்தகைய வகையில் துறை ரீதியான பதவி உயர்வு 2016 வாக்கில் கிராம நிர்வாக அதிகாரி என்றவாறு வழங்கப்பட்டதாகவும், பின் மேற்படி நபர் 2019 வாக்கில் ஓய்வு பெற்றுவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இவரின் இத்தகைய பணிக்காலத்தில் இவரது பிறந்த தேதியில் பணி நியமன காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தவறான பதிவால் இவருடைய பதவி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும், பின் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து மீண்டும் அந்த கிராம நிர்வாக அதிகாரி என்ற பணி உறுதி செய்யப்பட்டதாகவும், அக்காலகட்டத்தில் இவருக்கு 13 மாத பணப்பலன்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும், அவற்றை உடனடியாக வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் மனு செய்திருந்தார்.
இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மேற்படி நபர் அவரது பதவி உயர்வு சம்பந்தமாக அக்காலகட்டத்தில் வழக்கு தொடர்ந்தமையால் அவரது வகையில் வேலை இல்லை என்றால் ஊதியம் இல்லை என்ற முறையை கையாண்டு பணப்பலன்களை தர மறுக்கலாகாது என கூறி, எனவே மேற்படி 13 மாதங்களுக்கான பணப்பலன்களை 4 மாதங்களுக்குள் வழங்கிட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். உழைக்கும் வர்க்கத்தின் உற்ற தோழன் நீதித்துறை என்றால் அது மிகையாகுமோ? சட்டம் அறிவோம், சங்கடங்கள் களைவோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.